வேதாகம ஆச்சரியங்கள் என்னும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நேயர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடுநேற்ற நாமத்தினாலே எங்கள் வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க அருமை சகோதரர் பீட்டர் மாதவன் அவர்கள். வாங்க, நாம் அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாதவன், இந்த நாள் எப்படி இருக்கீங்க?
கர்த்தருடைய கிருபையினால சுகமாகவும் நலமாகவும் இருக்கிறேன் பிரதர்.
ஆமென். இன்னைக்கு நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம்?
வேதாகமத்தில் அநேக ஆச்சரியமான காரியங்களை நாம் படித்து கொண்டு வருகிறோம், பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு விசேஷமாக வேதாகமத்தில் மாமியார் மருமகள் என்ற தலைப்பின் கீழாக நாம் பார்க்க போகிறோம்.
சரி.
இரண்டு முக்கியமான மாமியாரையும் மருமகளையும் எடுத்து பார்க்க போகிறோம்.
ம்.
இதில் எப்படி ஒரு மாமியார் மருமகள் இருக்கக்கூடாது என்பதை முதலாவது படிக்க போகிறோம்.
ம்.
எப்படி மாமியார் மருமகள் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், படிக்க போகிறோம்.
சரி. ம்.
எப்படி இருக்கக்கூடாதுங்கிறத முதலாவதாக நாம் படிப்போம். அதற்கான வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
சரி.
ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வாக்கியம். ஏசா நாற்பது வயதான போது ஏத்தியனான பேயேரியனுடைய குமாரத்தியாகிய யூதித்தையும் ஏத்தியனான ஏலோனுடைய குமாரத்தியாகிய பஸ்மாத்தையும் விவாகம் பண்ணினான். முப்பத்தி ஐந்தாம் வாக்கியம். அவர்கள் ஈசாக்குக்கும் ரெபேக்காளுக்கும் மனநோவாய் இருந்தார்கள். இந்த வசனத்திலிருந்து யார் மாமியார் என்பதையும் யார் மருமகள் என்பதையும் பார்த்து விடலாம். ஈசாக்குக்கு இரண்டு பிள்ளைகள் பிறக்கிறார்கள்.
ம்.
ஒன்று ஏசா, யாக்கோபு.
ஏசா. ஆமா.
இரண்டு பிள்ளைகள் என்று சொல்வதை விட இரட்டை பிள்ளைகள் என்று சொல்வதுதான் சரி.
ம். சரி.
ஏசா, யாக்கோபு.
ம்.
இந்த ஏசாவுக்கு நாற்பது வயதில் திருமணமாகிறது.
ம்.
இரண்டு மனைவிகளை திருமணம் செய்யக்கூடிய நபராக இருக்கிறார்.
சரி.
முதலாவது மனைவியின் பெயர் யூதித் என்று வேதாகமம் கூறுகிறது.
ம்.
மற்றொரு மனைவியின் பெயர் பஸ்மாத் என்று சொல்வதை பார்க்க முடிகிறது.
ம். சரி.
இந்த மாமியாராகிய ரெபேக்காளுக்கு இந்த மருமகளாகிய யூதித், பஸ்மாத் என்ற நபர்கள் மனநோவாய் இருந்தார்கள் என்று வேதாகமம் குறிப்பிடுகிறது.
ம். சரி. ம். சரி. ம்.
மனநோவு என்பதற்கான இணையான மற்றொரு வார்த்தை என்னவென்றால் மன உளைச்சலாய் இருந்தார்கள் என்று நாம பார்க்கலாம்.
சரி.
ஆங்கிலத்தில் சொல்லணும் அப்படின்னா இந்த யூதித்தும் பஸ்மாத்தும் ரெபேக்காளுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்கக்கூடிய நபர்களா, டிப்ரெஷன் ஏற்படுத்தக்கூடிய நபர்களா இருந்தாங்கங்கிறத பார்க்குறோம்.
ம். ம். சரி. ம்.
அப்போ இங்கே ஒரு மாமியார் மருமகள் எவ்விதமாக இருக்கக்கூடாது என்பதற்கான உதாரணமாக இந்த மாமியாரும் மருமகளும் இருப்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
பொதுவாக மருமகளுக்கும் மாமியாருக்கும் அடிக்கடி சண்டை வருவதை பார்க்க முடிகிறது.
ம்.
மாமியார் அநேக நேரத்தில் மருமகளை புரிந்து கொள்வது இல்லை, மருமகள் அநேக நேரத்தில் மாமியாரை புரிந்து கொள்ளாத சூழ்நிலை இருக்கிறது.
ம். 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 ம்.
இது எல்லாருடைய குடும்பத்திலையும் இருக்குது. ஆனால் இயேசுவை நேசிக்கக்கூடிய குடும்பத்தில் அவ்விதமாக இருப்பது சரி கிடையாது.
ஆமா.
அப்போ ஒரு மாமியாரும் மருமகளும் எப்படி இருக்கணுங்கிறதுக்கான உதாரணத்தை நான் கூற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
ம். சரி.
அந்த வேத வாக்கியத்தை வாசிக்கட்டுமா?
வாசிச்சிடலாம்.
ரூத் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வாக்கியம். போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான். அவள் அவனுக்கு மனைவியானாள். அவன் அவளிடத்தில் பிரவேசித்த போது அவள் கர்ப்பந்தரித்து ஒரு ஆண் பிள்ளையை பெற கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார். பதினான்காம் வாக்கியம். அப்பொழுது ஸ்திரீகள் நகோமியை பார்த்து, சுதந்திரவாளி அற்று போகாதபடிக்கு இன்று உனக்கு தயை செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவன் பேர் இஸ்ரவேலிலே பிரபலமாக கடவது. பதினைந்தாம் வாக்கியம். அவன் உன் ஆத்துமாக்கு ஆறுதல் செய்கிறவனும் உன் முதிர் வயதிலே உன்னை ஆதரிக்கிறவனுமாய் இருக்க கடவன். உன்னை சிநேகித்து ஏழு குமாரரை பார்க்கிலும் உனக்கு அருமையாய் இருக்கிற உன் மருமகள் அவனை பெற்றாளே என்றார்கள். இந்த வசனத்தை நாம் பார்க்கும்போது மாமியார் நகோமி என்பதை பார்க்க முடிகிறது, மருமகள் ரூத்.
ம். சரி.
வேத வசனம் தெளிவாக சொல்லுது, ரூத் நகோமியை சிநேகித்தாள் என்று கூறுகிறது.
ம்.
இந்த நகோமிக்கு ஏழு குமாரரை பார்க்கிலும் மருமகளாகிய ரூத் அருமையானவள் என்று நினைப்பதை பார்க்க முடிகிறது.
சரி. ம்.
இப்போ இருந்தா ஒரு மாமியார் மருமகள் நகோமி ரூத் மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் நம்ம பார்த்து தெரிந்து கொள்கிறோம்.
ம். ம். சரி. ம்.
இதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடம் என்ன அப்படின்னா, ஒரு மருமகளாக இருக்கட்டும் ஒரு மாமியாராக இருக்கட்டும், மருமகள் மாமியாருக்கும் மாமியார் மருமகளுக்கும் யூதித் பஸ்மாத்தை போன்று ஒருவருக்கொருவர் மன உளைச்சலை மனநோவை ஏற்படுத்தக்கூடிய நபராக இருக்கக்கூடாது.
ம். இருக்கக்கூடாது. ஆமா.
ரூத்தை போன்று மருமகளும் நகோமியை போன்று மாமியாரும் ஒருவருக்கொருவர் அன்பு காட்டக்கூடியவராக இருக்கணும்.
ம். சரி. ம்.
அநேக வீட்டில் இந்த மாமியார் மருமகள் சண்டை தான் அநேகமாக வருகிறது.
ம். ம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் குறைவாக இருக்கிறது.
சரி.
இது எல்லார் வீட்லேயும் நடக்கிற ஒரு சம்பவம் தான்.
ம்.
ஆனால் சத்திய வேதத்தை படிக்கிற, இயேசுவை நேசிக்கிற, அவருடைய ஆலயத்துக்கு போகக்கூடிய, அவரிடத்தில் ஜெபம் பண்ணக்கூடிய, அவருடைய வேதத்தை வாஞ்சிக்கக்கூடிய ஒருத்தவங்க வீட்டில் என்ன இருக்கக்கூடாது அப்படின்னா மாமியார் மருமக பிரச்சனை இருக்கக்கூடாது.
ஆமா. ம். சரி.
இதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடம் இருக்குது.
சரி.
என்ன பாடம் அப்படின்னா, முதலாவது மாமியாரின் பலவீனத்தை மருமகள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். சரி.
சில நேரம் வயதானவங்க அவங்களுக்கு சில விஷயம் புரிஞ்சுக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும்.
ம். சரி.
ஒருவேளை அவங்க வளர்ந்து வந்த விதம், இல்லை ஜென்ரேஷன் கேப், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கூட இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களுடைய நிலையை, அந்த பலவீனத்தை புரிந்து கொள்ளக்கூடிய நபராக மருமகள் இருக்கணும்.
சரி. ம்.
அதே நேரத்தில் மருமகளுடைய விருப்பங்கள், அவங்க வளர்ந்து வந்த விதம், அவங்களுடைய எண்ணங்கள் எப்படியாக இருக்கிறது என்பதை அவங்கள புரிந்து கொள்வதற்கு யார் முயற்சி பண்ணணும் அப்படின்னா மாமியார் முயற்சி பண்ணணும்.
ம், ம். ம். சரி.
ரெண்டு பேருடைய பலவீனத்தை ரெண்டு பேருமே புரிந்து கொள்வதற்கு முதல் முயற்சி செய்ய வேண்டும்.
சரி.
இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வாக்கியத்தில் ஆண்டவர் சொல்கிறாங்க, உங்கள் சத்துருக்களை சிநேகிங்க, பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்க, துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
ம். சரி. ம்.
இந்த பிரின்சிப்பிளில் இந்த வாக்கியத்தை நம்ம வாழ்க்கையில் அப்ளை பண்ணணும்.
ம்.
சில நேரத்தில் மாமியாருக்கான சத்துரு மருமகளாக இருப்பாங்க, மருமகளுக்கான சத்துரு மாமியாராக இருப்பாங்க.
ம். சரி.
சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார், பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
ம், ம், ம். சரி.
அதற்கு பிற்பாடு துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ ரிவர்ஸ்லேருந்து நான் வரேன்.
சரி.
ஒருவேளை உங்கள் மாமியாரோ மருமகளோ உங்களை துன்பப்படுத்துகிற நபராக இருப்பாங்க.
ம், ம், ம்.
நீங்கள் முதல்ல அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இப்படியாக என்னுடைய மாமியார் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் துன்பப்படுத்துகிறாங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க.
ம். ம்.
அவங்க இதயத்தை மாற்றுங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க.
சரி.
அதே நேரத்தில் மருமகளை பற்றியும், மருமகள் ஏதாவது குறைவில் இருந்தாலும், ஆண்டவரே என்னுடைய மருமகளுக்கு இதை புரிய வைங்க ஆண்டவரே, ஆண்டவரே மருமகளை பற்றி நானும் புரிந்து கொள்ளணும் ஆண்டவரே, அவங்கள நீங்கள் மாற்றுங்க, ஆசீர்வதிங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தருக்காக ஒருத்தர் ஜெபம் பண்ணணும்.
ம்.
இப்படி ஜெபம் பண்ணும்போது அவங்க மீதான வெறுப்பு நம்முடைய இதயத்திலேருந்து போகும்.
ம். சரி.
ஆனால் மாமியாருக்கும் மருமகளுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆல்ரெடி நாங்கள் நகோமி மாதிரியும் ரூத் மாதிரியும் தான் இருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்கிறவங்க எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்பதற்காக அடிக்கடி சேர்ந்து ஜெபம் பண்ணணும்.
ம். ம். சரி.
அப்போ ஒருத்தருக்காக ஒருத்தர் ஜெபம் பண்ணும்போது நம்ம இதயத்தில் அவர்களை பற்றின எண்ணங்கள் மாறுவதற்கு ஆண்டவர் நம்ம இதயத்திலே வேலை பார்ப்பாங்க.
ம். ஆமா.
நம் மீது வெறுப்பு கொண்டிருக்கிற மாமியாருக்கும் மருமகளுக்கும் அவங்க வேலை பார்ப்பாங்கிறத பார்க்கணும்.
சரி.
இந்த வாக்கியத்தில் ஜெபம் பண்ணுவது மட்டும் போடலை, பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ம். சரி.
இப்போது சில நேரத்தில் மாமியார் மருமகளை பகைக்கலாம், மருமகள் மாமியாரை பகைக்கலாம்.
ம், ம், ம்.
அப்படி பகைக்கிற சூழ்நிலை இருந்தாலும் we have to search for an opportunity. நம்ம ஒரு வாய்ப்புக்காக காத்திருக்க வேண்டும்.
ம்.
என்ன வாய்ப்பு அப்படின்னா சண்டை போடுறதுக்கா?
ம், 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 ம்.
இல்லை. மாமியார் நம்மை பகைக்கிறார்கள் என்றால் அவங்களுக்கு என்ன நல்லது செய்யலாம் அப்படிங்கிற வாய்ப்புக்காக காத்திருக்கணும்.
சரி.
அந்த நன்மை செய்வது என்பது அவர்கள் நம்மை வெறுத்தாலும் நாம் அன்பு காட்டக்கூடியதற்கான ஒரு அழகான வாய்ப்பாக இருக்கிறதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். சரி.
அப்போ ஒரு வேளை மாமியாருக்கு உடையின் மீது ஆன ஒரு ஆர்வம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல சேலை பரிசாக எடுத்து கொடுக்கலாம்.
ம். ம், ம், ம்.
இவ்விதமாக அன்பு கூறுவதற்கான முயற்சி செய்யலாம். இல்லை மாமியாருக்கு நல்ல சாப்பாட்டின் மீதான விருப்பம் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ருசியான சாப்பாடை செய்து கொடுக்கலாம்.
ம்,
ஒரு வேளை ஃபோன் பண்ணி பேசினா சந்தோஷப்படுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறதுக்கு என்ன பண்ணலாம், முயற்சி பண்ணலாம்.
ம். சரி.
அப்போ நாம் ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் மீது அன்பாய் இருக்கிறோம் என்று வெளிப்படுத்தும்படியாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நன்மை செய்கிற நபராக இருக்கணும்.
ம். சரி. ம்.
இது மருமகளுக்கு மட்டும் சொல்லிட்டீங்க, மாமியாருக்கும் சொல்லுங்க அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க.
ம். ம்.
இதே விஷயம் மாமியாருக்கும் பொருந்தும்.
சரி.
மாமியாரை விட வயதில் சிறியவர் தான் மருமகள்.
ம்.
அவங்கள விட அனுபவம் மாமியாருக்கு தான் தெரியும்.
ம்.
அப்போ ஒருத்தவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு அதிகமான தன்மை யாருக்கு தான் இருக்குன்னா மாமியாருக்கு தான் இருக்கும். அப்போ அவங்க சிறியவரான மருமகளை புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய மகளாக பார்த்து அவங்களுக்கு தேவையானது எதாவது செய்ய முடியுமா, ஏதாவது ஒரு வேளை உதவி செய்ய முடியுமா, வீட்டு வேலைகளில் உதவி செய்ய முடியுமா, இல்லை ஏதேனும் பொருட்கள் பரிசாக வாங்கி கொடுத்து உதவி செய்ய முடியுமா, அன்பு காட்ட முடியுமாங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
எப்போ நமக்கு இருவருக்கும் வேறுபாடு வரும் அப்படின்னா, ஒருவருக்கொருவர் அன்பு பகிராமல் இருக்கும்போது தான் அந்த வேறுபாடு வரும். அந்த அன்பை பகிரும்போது நாம் சமரசத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். நிறைவாக பொதுவாக இந்த சண்டை வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, மாமியார் வந்து நான் நினச்சதை நீ செய்யணும்னு மருமகளை கட்டாயப்படுத்துவதும், மருமகள் நீங்கள் நினச்சதை நான் செய்ய மாட்டேன்னு மறுப்பதும் தான் சண்டையாக வருது. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், ஆண்டவரே ஒரு மனிதனுக்கு கட்டாயப்படுத்துவது இல்லை என்பதை புரிந்து கொள்ளணும்.
ம்.
ஆதாம் ஏவாள்கிட்ட என்ன சொல்கிறாங்க, பழத்தை சாப்பிடாதீங்கன்னு கட்டளை கொடுக்குறாங்க. ஆனால் அவங்கள கட்டாயப்படுத்தி கையை பிடித்து என்ன பண்ணல, தடுக்கலை.
ம்.
அப்போ ஒரு காரியம் நன்மையானது என்பதை நாம் சொல்லலாமே தவிர தீர்மானம் எடுப்பது என்பது அவரவர் சுய விருப்பமாக இருக்கிறது. அதனால மாமியார் மருமகளை கட்டாயப்படுத்துவது, கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணக்கூடாது, ட்ரை பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் அவ்விதமாக அறியாமல் அவங்க செய்கிறாங்கன்னா கூட கிறிஸ்துவின் சுபாவத்தோடு சில நேரங்களில் பெரியவர்களுக்கு தாழ்ந்து போவது ஆசீர்வாதம் தான். கர்த்தர் அடங்கி இருப்பவர்களை உயர்த்தக்கூடியவராக இருக்கிறார், தன்னைத்தான் தாழ்த்துகிறவர்களை உயர்த்துகிறவராக இருக்கிறார். மருமகள் வயதில் சிறியவராக இருக்கும்போது தாழ்ந்து போவதில் தவறு இல்லை. உங்களுடைய தாழ்மையை பரலோகத்தின் தேவன் பார்த்து மீட்பு செய்வார், உங்களை உயர்த்துவாருங்கிறத நல்லா மனதில் வைத்து கொள்ளுங்க. இப்படியாக மலை பிரசங்கத்தை நம்முடைய வீட்டில் கடைபிடிக்கும் போது, மலை பிரசங்கத்தை மாமியாரும் மருமகளும் கடைபிடிக்கும் போது பல சண்டைகள் ஓயும். யூதித் பஸ்மாத்தை போன்று ஒரு மருமகள் மாமியாருக்கு மனநோவாய் இருக்க மாட்டார்கள். ரூத் நகோமியை போன்று ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பத்தில் உள்ள மருமகளும் மாமியாரும் என்ன பண்ணணும், மாறணும், வாழணுங்கிறது தான் ஆண்டவருடைய திட்டமாக இருக்குது.
கிறிஸ்தவ குடும்பத்தில் மாமியார் மருமகள் என்ற பெயர் இருக்கக்கூடாது. மாமியார் மகள் என்ற உறவு தான் இருக்க வேண்டும். மருமகள் தாய் என்ற உறவு தான் இருக்கணும். ஒரு மருமகள் மாமியாரை தாயாக பார்க்கணும், மாமியார் மருமகளை மகளாக பார்க்கணும். இப்படிப்பட்ட கண்ணோட்டம் மாறணும். அப்படி மாறும்போது இயேசு நம்ம இதயத்தை மாத்துறாரு, நம்ம குடும்பத்தை மாத்துறாருங்கிறத அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களும் சாட்சியாக தெரிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவார், நிச்சயமாக உதவி செய்வார் என்பதை நான் நம்புகிறேன். ரூத்துடைய சம்பவத்தை பார்த்தீங்க அப்படின்னா, நகோமி தன்னுடைய பெயரை மாறா என்று மாற்றிக்கொள்ள விரும்பினாங்க. மாறா என்றால் கசப்பு என்று அர்த்தம். நகோமியின் வாழ்க்கை கசப்பாகத்தான் இருந்தது. கசப்பான நகோமியை ரூத் கையாண்டதினாலே நற்குணசாலி என்ற பெயரை பெற்றாள் ரூத். சில நேரங்களில் மாமியார் கசப்பான நபராய் இருக்கும்போது அந்த கசப்பான மாமியாரை நற்குணத்தோடு ஒரு மருமகள் கையாளுகிறாள் என்றால் அவள்தான் மிகச்சிறந்த குணசாலி என்பதை வேதாகமம் வலியுறுத்துகிறது. இது மாமியாருக்கும் பொருந்தும். மருமகள் கசப்புள்ளவளாய் இருக்கும்போது மாமியார் கையாளும் போது, நற்குணத்தோடு கையாளும் போது அந்த மாமியார் தான் குணசாலி என்ற பெயர் பெற்றவளாக பரலோகத்தினால் அங்கீகரிக்கப்படுவார் என்பதை நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய படமாய் இருக்கிறது.
ஆமேன் சகோதரரே. வேதாகமத்தில் உள்ள ஒரு நல்ல ஒரு காரியத்தை எடுத்து இப்போ உள்ள மாமியார் மருமகளுக்கான ஒரு செய்தியாக சொன்னீங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற மாமியாரோ மருமகளோ அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதே போன்ற இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக.
ஆமே நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகமத்தில் உள்ள சத்தியம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு நான் நம்புகிறேன். எங்களோட இணைந்திருங்க. இதே போல் இன்னொரு வேதாகம ஆச்சரியம் அப்படின்ற நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமேன்.